இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: தாழ்ச்சியோடு இறைவேண்டல் செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்பது முதல் பதினான்கு முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் முப்பதாம் ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். ஜெபம் என்பது கடவுளோடு பேசுதல், கடவுளோடு உரையாடுதல், ஜெபத்தின் வழியாக அவரது விருப்பத்தை அறிந்து செயல்படுதல். ஜெபம் நம்ம பிரச்சனைகளை எதிர்கொள்ள ஆற்றல் பெறுகிறது. ஜெபம் கடவுளிடம் நம்மை பற்றி பேசுவதாக இருக்க வேண்டும். நம்முடைய பெருமைகளையோ திறமைகளையோ மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு புகழ்வதாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது ஜெபம் அல்ல. அந்த ஜெபம் கடவுள் முன்னிலையில் கேட்கப்படாது. மாறாக ஜெபம் என்பது நம்மை பற்றி, நாம் இன்னும் நம்பிக்கை வாழ்வில் வளர வேண்டிய தூரம் பற்றி, நமது பலவீனங்களை வெல்வதற்கான கடவுளின் அருளை பெறுவது பற்றியதாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஜெபமாக இருக்க முடியும். பக்தியுள்ள யூதர் காலை, மதியம், மாலை என மூன்று வேளைகள் ஜெபம் செய்வர். அது ஆலயத்திற்கு வந்து ஜெயிப்பது சிறந்த அருளை பெற்றுத்தரும் என்பதால் ஆலயத்திற்கு வந்து பலர் ஜெயித்தன. யூத சட்டம் ஆண்டிற்கு ஒரு முறை பாவக்கழுவாய் நாளன்று மட்டும் நோன்பு இருக்க அறிவுறுத்தியது. இன்றைய முதல் வாசகம் தாழ்ச்சியுடையோரின் மன்றாட்டு முகில்களை எட்டும் என்று குறிப்பிடுகின்றது. உண்மையாகவே தாழ்ச்சியோடு வாழ்கின்ற ஒருவருக்கு தான் இறைவன் நல்ல தீர்ப்பை வழங்குகின்றார். அவருடைய மன்றாட்டும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகம் வழியாக இரண்டு மனிதர்கள் ஆலயத்திற்கு ஜெபிக்க செல்கிறார்கள். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். ஆனால் இரண்டு பேரும் ஜெபித்தார்களா? உண்மையில் யாருடைய ஜெபம் கடவுளால் கேட்கப்பட்டது? யார் உண்மையில் ஜெபித்தார்கள்? பரிசேயர் அவருடைய வார்த்தைகள் நிச்சயமாக ஜெபம் அல்ல, மாறாக அது தற்புகழ்ச்சி. தன்னை பற்றி கடவுளிடத்தில் பேசுவதை காட்டிலும் தன்னை புகழ்வதில் அதிக சிரத்தை எடுக்கிறார். கடவுளிடத்தில் பேசுவதை காட்டிலும் தன்னை பற்றி சொல்வதில் அவர் ஆர்வம் காட்டுகிறார்.
இது உண்மையான ஜெபம் அல்ல. வரி தண்டுபவர் தொலைவில் நிற்கிறார். கடவுளிடத்தில் நெருங்கி வர தனது பாவங்கள் தடையாக இருப்பதாக எண்ணுகிறார். அவரிடத்தில் குற்ற உணர்ச்சி காணப்படுகிறது. தன்னை மிக பெரிய பாவியாக எண்ணுகிறார். இது தற்புகழ்ச்சிக்கு இடங்கொடாமல் தன்னை ஒறுத்து கடவுள் முன்னிலையில் தாழ்ச்சியோடு நிற்பதற்கு ஒப்பாக இருக்கிறது. ஜெபம் என்பது நமது நிலையை உணர்வது, கடவுள் முன்னிலையில் கடவுள் முன்னிலையில் நம்மையே தாழ்த்தி கொள்வது. ஜெபம் என்பது கடவுளின் இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக மன்றாடுவது. ஒப்பீடு. ஒருவர் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு தன்னை மேலானதாக நேர்மையுள்ளவராக எண்ணுவது எவ்வளவு மோசமானது என்பதை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை வாய்ந்தவன், நிறை குறைகள் கொண்டவன். இதை உணராமல் ஒருவர் ஒருவரை ஒப்பிட்டு பேசும்போது அது தேவையற்ற வீண் விளைவுகளுக்கு இட்டு செல்கிறது என்பதை இயேசு சுட்டிக்காட்டும் பாடம். இரண்டு வகையான ஒப்பீடுகள் உண்டு. ஒன்று, நம்மை பிறரோடு ஒப்பிட்டு உயர்வாகவோ தாழ்வாகவோ எண்ணுவது. உடல் அழகு அடிப்படையில், திறமைகள் அடிப்படையில், குடும்ப பின்னணி அடிப்படையில், சொத்து அடிப்படையில் என்று ஒப்பிட்டு நம்முடைய வாழ்வை நரகமாக்கிக் கொள்வது. இரண்டாவது, நம்மோடு கூட உள்ளவர்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு அவர்களை எடை போடுவது. பல பெற்றோர்களும் ஆசிரியர்களும் செய்யும் மிகப்பெரிய தவறு இது. அதோ அந்த மாணவனை பார், நீயும் தான் இருக்கிறாயே என்று அர்ச்சனை செய்யும் பெற்றோர்கள் பல. தந்தை ஒருவர் தன் மகனிடம், உன் வயதில் அப்ரஹாம் லிங்கன் எவ்வளவு நன்றாக சுறுசுறுப்பாக படித்தார் தெரியுமா, நீயும் தான் இருக்கிறாயே, மிகப்பெரிய சோம்பேறி என்று திட்டினார். மகனோ கொஞ்சம் சளைக்காமல், அப்ரஹாம் லிங்கன் என் வயதில் சுறுசுறுப்பாக படித்தது ஒருபுறம் இருக்கட்டும், உங்கள் வயதில் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி ஆகிவிட்டாரே, நீங்கள் மட்டும் ஏன் இவ்வாறு இருக்கிறீர்கள் என்று ஒரு போடு போட்டானாம். இந்த இரண்டு வகையான ஒப்பிடுதலுமே தவறானவை, தேவையற்ற பல விளைவுகளை கொண்டு வரும் என்று உளவியலாளர்கள் எடுத்துரைக்கின்றன. ஒப்பீட்டின் பக்க விளைவுகள்: ஒன்று கர்வம், ரெண்டு தாழ்வு மனப்பான்மையும் திருப்தியின்மையும், மூன்றாவது பொறாமையும் பழி வாங்குதலும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தாழ்ச்சியான உள்ளத்துடன் ஜெபிக்கும் பண்பு என்னிடம் உள்ளதா? ஜெபத்தின் வழியாக எனது தவறுகளுக்கு இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்றேனா? ஜெபத்தினால் இறையாற்றல் பெற்று பிற அன்பு பணிகளில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, தாழ்ச்சியான உள்ளத்துடன் ஜெபிக்கும் பண்பு என்னிடம் காணப்படவும், ஜெபத்தின் வழியாக எங்களது தவறுகளுக்கு உம்மிடம் மன்னிப்பு கேட்கவும், ஜெபத்தினால் இறையாற்றல் பெற்று பிற அன்பு பணிகள் ஆர்வமாக ஈடுபடவும் வரம் தாரும். ஆமீன்.